ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவர்களின் மகள் இந்திரஜாவுக்கும் சமீபத்தில் ஒரு கியூட்டான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இதை வந்து ரோபோ சங்கர் குடும்பமே கோலாகலமாக கொண்டாடிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்திரஜாவும் அவங்களோட கணவர் கார்த்திக்கும் சேர்ந்து நன்றி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா நம்ம இந்திரஜா வந்து அவங்க பிரசவம் குறித்து பேசியிருக்காங்க. என்னன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டலில் கால் வச்சதுமே அவங்க மனசு வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துச்சாங்க. ஆனா பாட்டுக்கு போகும் வரைக்கும் அவங்களுக்கு அந்த பதட்டம் இருந்துச்சா. அதுக்கப்புறமா பதட்டம் இல்லாம போயிட்டா. ஏன்னா நம்ம குழந்தை வரப்போறான், நமக்கு துணையா வந்து நம்ம கணவர் இருக்காங்கிற ஒரு தைரியம் நம்ம இந்திரஜாவுக்கு இருந்திருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை தான் அவங்களோட கணவர் கார்த்திக் வந்து இந்திரஜாவுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு என் மனைவிக்கு நல்லபடியா குழந்தை பிறந்திருக்குன்னா அதுக்கு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸும் எங்களை நல்லபடியா விஷ் பண்ணி எல்லாரும் தான் காரணம். என் மனைவிக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமின்றி என்னோட எல்லா ரசிகர்களும் வந்து ப்ரே பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு கார்த்திக்கும் நம்ம இந்திரஜாவும் சேர்ந்து நன்றி சொல்லியிருக்காங்க. முக்கியமா அவங்க குடும்பத்தாரும் வந்து நல்ல சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்களாம், அவங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே இந்திரஜா கிட்ட கேட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு நார்மல் டெலிவரியா இல்ல சிசரியனான்னு. ஸ்டார்டிங்ல வந்து நார்மலுக்கு தான் ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல தாயா சேயா என்கிற கேள்வி வந்துருச்சாங்க. அதுக்கப்புறமா தான் சிசரியனுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. சோ நல்லபடியா இப்போ குழந்தையும் ஆரோக்கியமா இருக்காங்க, நம்ம இந்திரஜாவும் ஆரோக்கியமா இருக்காங்க. இல்லாம இல்லாம இப்போ குழந்தையோட பேர் சூட்டு விழாவை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா செய்யறதுக்காக ரோபோ சங்கர் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம்.